அன்பு வணக்கங்கள் இந்த நாம் காவல் தெய்வமான கருப்பசாமியின் வரலாறை பத்தி தான் போயிடலாம் மக்களுக்கும் சகல ஜீவ ராசிகளுக்கும் எல்லா ஊர்களுக்கும் காவல் தெய்வமாக திகழ்பவர் கருப்பசாமி அவரின் தோற்றம் பற்றி கூறுவது இதுவரை கேள்விப்பட்டிராத தகவலாக இருக்கக்கூடும் வால்மீகி தர்ப்பையை கிள்ளி போட்டு அதற்கு உயிர் கொடுக்க அதுவே கருப்பண்ண சாமியானது என்பது ராமாயண தகவல் தர்ப்பையில் பிறந்த கருப்பசாமி குறித்த பாடல் வரி இதற்கு சான்று பகரும் ஸ்ரீ வீரபத்திரருக்கும் சண்டிக்கும் பிறந்த குழந்தை கருப்பசாமி என்றும் சொல்வார்கள் கருப்பன் கருப்பசாமி எனும் பெயர் கொண்ட மனிதர்களின் தலை வெட்டப்பட்ட புதைக்கப்பட்ட இடத்தில் கருப்பசாமி கோயில் ஏற்பட்டது என்றொரு ஆய்வு தகவலும் உண்டு நின்ற கோலம் அமர்ந்த கோலம் குதிரையின் மீதேறி புறப்படும் கோலம் இப்படி பல்வேறு நிலைகளில் பல கோயில்களில் காட்சி தருகிறார் கருப்பசாமி கம்பீர உருவம் இடையில் கச்சை மீசை மற்றும் கையில் அறிவாலுடன் கோயில் கொண்டிருப்பார் பெரும்பாலும் கையில் சுக்குமான் அவர் அருள்வதை தரிசிக்கலாம் கருப்பசாமியின் மனைவி கருப்பழகி அதாவது கருப்பாயி என்றே கூறலாம் மகன் கண்டன் அண்ணன் முத்தண்ண கருப்பசாமி தம்பி இளைய கருப்பு தங்கை ராக்காயி ஐயன் ஐயப்பனும் கருப்பரும் ஸ்ரீ ஐயப்பனுக்கும் கருப்புசாமிக்குமான தொடர்பை ராங்கியம் கருப்பர் திருத்தாண்டகத்தின் முதல் பாடல் சொல்லும் மலையாளத்துறையான என்னுள்ளத்தில் வந்தானை கண்டடியேன் வணங்கி வேண்டினேனே என்கிறது அந்த பாடல் வரி கத்தப்பட்டு அருள்மிகு சேவுக பெருமாள் அய்யனார் கோயில் தொட்டியத்து கருப்பையா போற்றி பாடலின் இரு வரிகள் மலையாள நாட்டில் மலர்ந்தாய் போற்றி மக்கள் போற்றிடும் மன்னவா போற்றி என போற்றுகின்றன பெரும்பாலான ஐயப்ப பக்தர்கள் மெய்சில்த்து பாடும் பாடல்களிலும் கருப்பசாமி வருவார் பிறந்தாய் மலையாளம் கருப்பன் பேரு கீழ்நாடு வளர்ந்தாய் மலையாளம் கருப்பன் வந்துதித்தாய் கீழ்நாடு என துவங்கி கருப்பரை போற்றுகிறது மொட்டைய கூடார் என்பவர் எழுதிய பதினெட்டாம் படி மகாவித்யா எனும் அன்புக்குரிய கணநாதன் சாஸ்தாவின் ஆணையை சிறமேற்கொண்டு அவரது எண்ணங்களை பூர்த்தி செய்பவர் என்கிறார் பதினெட்டாம் படி கருப்பன் சபரிமலை ஐயனுக்கு துணையாக திகழ்கிறார் கருப்பசாமி என்ற தகவல் புராணங்களில் உண்டு மகிழ்ச்சியை வயதின அவனது படைக்கினி சேனாதிபதியாக இருந்து அவன் வெற்றி பெற உதவி செய்ய கட்டளையிட்டாராம் அவ்வாறே ஐயன் ஐயப்பனின் வெற்றிக்கு உறுதுணையாக இருந்த கருப்பசாமி சபரிமலையில் பதினெட்டாம் படியின் அருகே வலுப்புறத்தில் பதினெட்டாம் படி கருப்பராக சன்னதி கொண்டிருக்கிறார் முந்திரி நைவேத்தியமும் கற்பூர வழிபாடும் இவருக்கு விசேஷம் தரிசிக்க செல்பவர்கள் கண்ணி மூல கணபதியை வழிபட்டு வாவர் மற்றும் கருப்பசாமியிடம் அனுமதி பெற்றுவிட்டே பதினெட்டாம் படிகளில் ஏறுவார்கள் சாஸ்தாவின் சித்தத்தை ஆணையை நிறைவேற்றும் இவரை சித்தங்காத்தான் பீடாபகன் என்றெல்லாம் போற்றுவர் காவல் தெய்வம் கருப்பண்ணசாமி கண்கண்ட தெய்வமாம் கருப்பர் பூஜைக்கு சுத்தமான நபர்களையே அனுமதிக்க வேண்டும் அமர்ந்ததும் திருவிழக்கு ஏற்றி வைக்க வேண்டும் பிறகு சங்கல்பம் நாள் நட்சத்திரம் திதி யோகம் பெயர் கோத்திரம் ஆகியவற்றை சொல்லி வணங்குவதுடன் எந்த காரியத்துக்காக பூஜை செய்கிறோமோ அதை சிந்தித்து பூஜையை தொடங்க வேண்டும் முன்னதாக சத்குருவை நமஸ்கரிப்பது அவசியம் கருப்பசாமி தெய்வத்தை புஷ்பங்களால் அர்ச்சிக்கலாம் ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ஏகமுக கருப்பசாமியே நமக என கூறி வழிபடலாம் நிறைவாக நெய்வேத்திய சமர்ப்பணம் இங்கு ஒரு விஷயத்தை கவனிக்க வேண்டும் ஸ்ரீமந்த் நாராயணனும் சிவபெருமானும் பரம்பொருள் வம் சமார ஆகாரங்கள் வைத்து பூஜிக்கவே கூடாது மது மாமிசம் காமியார்த்தத்தில் உள்ளவை துன்பம் கொடுப்பவை உதாரணமாக ஆட்டையோ மாட்டையோ வெட்டினால் அந்த உடலிலிருந்து உயிர் பிரிகிறது எந்த அளவுக்கு துன்பப்பட்டு அந்த ஜீவன் பிரிகிறதோ அதை போன்று இரண்டு அல்லது மூன்று மடங்கு துன்பம் கொலை செய்தவனுக்கு வந்து சேரும் இதில் எல்லளவும் சந்தேகம் இல்லை கருப்பண்ணசாமிக்கு உகந்த படையல் பொருட்கள் சர்க்கரை பொங்கல் அவள் பொறிகடலை மாம்பழம் வாழை பலா கொய்யா பழம் மற்றும் இளநீர் ஆகியவற்றை சமர்ப்பிக்கலாம் என்ன சொன்னங்களே கருப்பசாமியின் வரலாறை பத்தியும் அவரை எப்படி வணங்க வேண்டும் அப்படின்ற விஷயத்த பத்தியும் நீங்க தெரிஞ்சிருப்பீங்க நம்புறேன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க இது நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க மேலும் கருப்பசாமி பத்தி உங்களுக்கு பல தகவல்கள் தெரிஞ்சிருக்கலாம் அதை பத்தியும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க அது மட்டும் இல்ல இந்த மாதிரியான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது அதுவரை நன்றி வணக்கம்